Welcome to Poojiga electronics. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்ம கடைக்கு ஒரு டிவி சர்வீஸ் வந்தது. அந்த டிவியில் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நாய் கடிச்சு நம்ம கடைக்கு சர்வீஸ் வந்தது. கஸ்டமர் வந்து டிவி வாங்கி ரெண்டே மாசத்துல இந்த மாதிரி ப்ராப்ளமா இதை வாங்கின கடையில கொடுத்ததுக்கு சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். இப்போ நம்ம கடைக்கு வந்துருக்குது. இந்த டிவி நம்ம சரி பண்ணி கொடுக்க போகிறோம். இது மாதிரி வந்து எங்கேயுமே முடியாத டிவி நம்ம கடையில் வந்து ஈஸியாக சரி பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஒரு கஸ்டமராக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நம்பருக்கு எடுத்து கால் பண்ணுங்க. டெக்னீஷியன் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்கன்னு இந்த டிவி எப்படி சரி பண்ணுறேன்னு பார்த்து தெரிஞ்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிவி வந்து கடைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த டிவியில் நம்ம எந்த அளவுக்கு டேமேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னா, டிவி வந்து ஒரு டிஸ்பிளே வீணாக போச்சுன்னா மாற்றிக்கலாம், பேக் லைட் வீணாக போச்சுன்னா கண்டிப்பாக மாற்றிக்கலாம். இது வந்து ஓவர் டேமேஜ், அதாவது நாய் கண்டபடி கடிச்சு பிரேம் உடச்சிடுது. அதாவது இந்த டிவி டிஸ்பிளே நிற்கிறது தனியாக பிரேம் இருக்கும், அந்த பிரேமும் சேர்த்து கடிச்சு வச்சிடுது. அதுக்கப்புறம் அந்த ரிஃப்ளெக்டர் ஷீட்டு பாருங்கள், மொத்தம் ஒரு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஷீட் இருக்கும். அந்த மூணு ஷீட்டுமே நாய் வந்து பீஸ் பீஸாக ஆக்கிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். அதாவது கம்பெனிக்காரங்க கேட்டதுக்கு இது இது வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாங்களாம், ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா எங்கே போனாலும் சரி பண்ண முடியாது, நீங்கள் வந்து வேறு டிவி தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கடையை நம்பி வந்ததுனால இப்போ வந்து இந்த டிவி எப்படியோ சரி பண்ணி கொடுக்க போகிறேன். இந்த டிவியை சரி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தகவல், அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஒரு கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வீணாக போன டிவி எங்கே எடுத்துன்னு போய்ட்டும் சரி பண்ண முடியல, நீங்கள் சரி பண்ணி கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனல் நம்பர் இருக்குது, கால் பண்ணி சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன். அதே வந்து நீங்கள் ஒரு டெக்னீஷியன் பார்க்குறீங்கன்னா இந்த டிவியை எப்படி சரி பண்ணி கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு நீங்களும் பார்த்து தெரிஞ்சுங்க. அப்புறம் ஒரு டெக்னீஷியன் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தார். அதாவது பிரேம்லெஸ் டிவி வந்து முன்னாடி பக்கம் கழட்டணுமா இல்லை பின்னாடி பக்கம் கழட்டணுமான்னு கேட்டிருந்தாரு. எந்த டிவியாக இருந்தாலும் பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேக் கவர் கழட்டினா தான் அந்த பிரேம்லெஸ்ஸில் வந்து ஒரு லாக் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க, அப்போ தான் கழட்ட முடியும். நீங்கள் டிஸ்பிளே கழட்டலாம், அதாவது மூணு பக்கம் கழட்டலாம், கீழ் பக்கம் மட்டும் கழட்ட முடியாது. அது ரிஸ்க்காக ரிஸ்க்கானது தான். அதாவது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே உடஞ்சிடும். இப்போ நான் வந்து பேக்கில் கவரை ஃபஸ்ட்டு கழட்டிடுறேன். கழட்டிட்டு தான் அதுக்கப்புறம் டிஸ்பிளே நம்ம வந்து அந்த ஸ்கேலரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு டேப்பு போட்டு ஒட்டியிருப்பாங்க. அந்த டேப்பெல்லாம் ஃப்ரீயாக ஆக்கி விட்டுட்டு தான் நம்ம வந்து அதை வந்து டிஸ்பிளே வெளில எடுக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த எஃப்எஃப்சி வந்து டீக்காலேருந்து ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஸ்கேலர் போர்டையும் ஃப்ரீயாக ஆக்கி விட்டுடணும். இந்த மாடல் பார்த்திங்கன்னா போயி எஃப் செவன்ட்டி மாடல், அதாவது F seventy, F fifty five, fifty six எல்லாம் சேம் தான். சப்போஸ் இந்த டீக்கான் வச்சு ஒரு வீடியோ சில பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ ஒரு பேசிக்காக சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மதர் போர்டு வந்து டீக்கான் இல்லாத மதர் போர்டு, இது வந்து எக்ஸ்ட்ரா டீக்கான் வச்சு இந்த டிஸ்பிளே செட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து டீக்கானு மதர் போர்டுலேயே உள்ளே இருந்தாக்கா நம்ம என்னென்ன செட் பண்ணணும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ இந்த டிவி வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம். டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா போய் பேனல் தான். இப்போ வந்து நம்ம போய் பேனல் தான் மாற்ற போகிறோம். அதாவது எஃப் செவன்ட்டி சீரிஸு, இந்த சீரிஸ் தான் மாற்றி கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலாவில் பார்த்தீங்கன்னா டேப் விட்டுருப்பாங்க, அதை பேக் சைடில் டேப் விட்டுருப்பாங்க, அதை நம்ம ஃப்ரீ பண்ணிடணும். டிஸ்பிளே உடஞ்சாலும் ஸ்கேலர் வந்து தேவைப்படும், அதனால் ஸ்கேலர் மட்டும் தூக்கி போடாதீங்க. டிஸ்பிளே மட்டும் அந்த ஸ்கேலர் கட் பண்ணினா தனியாக தூக்கி போட்டுருங்க. நான் வந்து எல்லா டிஸ்பிளே உடஞ்ச டிஸ்பிளேவில் எல்லா ஸ்கேலரும் சேர்த்து தான் வைக்கிறேன். ஏன்னா நமக்கு அர்ஜென்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்கேலர் தேவைப்படும். அதனால் சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு மெக்கானிக்காக இருந்தால் இந்த ஸ்கேலர் எடுத்து வைங்க. அதுக்காக தான் இந்த தெளிவாக சொல்கிறேன்.
அப்புறம் இந்த டிவியில் ஸ்கேலர் வந்து ஃப்ரீயாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் டிவியில் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் இருக்கும். இந்த ஸ்லீவ் வந்து அழகாக ஓப்பன் பண்ணி தான் நம்ம டிஸ்பிளே எடுக்கணும். டிஸ்பிளே எடுத்தாலும் நம்ம வந்து இந்த ஸ்கேலர் வந்து கட் ஆகக்கூடாது. அதாவது கிளாஸ் பக்கம் கட் ஆகலாம், ஸ்கேலர் பக்கம் கட் ஆகக்கூடாது. அதனால் ஒரு சேப்பாக தான் அந்த டிஸ்பிளே, பழைய டிஸ்பிளே தான் சேப்பாக தான் எடுக்கணும். எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம டிஸ்பிளே எடுக்கணும். டிஸ்பிளே எடுத்த உடனே பின்னாடி பார்த்தீங்கன்னா அது பிரேம்லெஸ் டிவினா பின்னாடி ஒரு டேப் போட்டு ஒட்டியிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் பேக் லைட்டுக்கு சப்போஸ் இந்த இது மாதிரி டிவியில் வந்து பேக் லைட்டுக்கு வந்து நீங்கள் டிஸ்பிளே கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேப் வந்து டிஸ்பிளே ஒட்டிகிட்டே வரும். அதுவும் கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். அதனால் அதை அதை வந்து அழகாக பொறுமையாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு ஷீட்டு எடுத்து ஓரமாக வைக்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிடுது. அதனால் வந்து இந்த ஷீட்டை வந்து எடுத்து வச்சுட்டு பேக் லைட் மட்டும் செக் பண்ண போகிறேன். பேக் லைட் எரிஞ்ச உடனே அந்த நம்ம பேக் லைட் ஷீட்டையும் மாற்ற போகிறோம். அது ஒரு சைடில் அப்புறம் கட் ஆகிருக்குது. ஏன்னா பேக் லைட் ஷீட்டு மாற்றலைன்னா கண்டிப்பாக இதில் இந்த ஒளியெல்லாம் பார்த்திங்கன்னா சைடு பக்கமாக வெளில போகும். அதுக்கப்புறம் டிவியில் வந்து பிரைட்டு குறையும். அதே போல் பார்த்திங்கன்னா அந்த லைனில் அதாவது கட் பண்ண இடத்துல மட்டும் ஒரு பிளாங்காக தெரியுற மாதிரி கருப்பாக தெரியுற மாதிரி இருக்கும். இங்கே உருவாகிற ஒளியெல்லாம் பார்த்திங்கன்னா சைடு எங்கே வெட்டிடமா, அதாவது சந்து தெரியுதோ அந்த சந்துக்குள்ளே போயிட்டு வெளில போயிடும். அதனால் நம்ம இந்த ஷீட்டையும் மாற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி டிவி ஆன் பண்ணி பார்க்குறேன். பேக் லைட் வந்து எரியுதான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பேக் லைட்டில் சப்போஸ் டேமேஜ் இருந்தால் எரியலனா நம்ம வந்து வேறு பேக் லைட் தான் மாற்ற வேண்டியது வரும். இப்போ இந்த டிவி நான் ஆன் பண்ணி பார்க்கும்போது பேக் லைட் எல்லாமே எரியுது. இப்போ நம்ம மாற்ற வேண்டிய மாற்ற வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா பேக் லைட்டை மட்டும் விட்டுறோம். அந்த ரிஃப்ளெக்டர் ஷீட்டு மாற்றுறோம். அதுக்கப்புறம் டிஸ்பிளே இதுக்கு மேலே பேக் லைட் மேலே ஒரு ரெண்டு ஷீட் வரும், அதையும் மாற்றுறோம். அதுக்கப்புறம் டிஸ்பிளேவும் மாற்ற போகிறோம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லா ஸ்பேருமே நம்ம ரெடியாக வச்சுருப்போம். பழைய டிவிலேருந்து கழட்டின பொருளெல்லாம் தனியாக ஓரமாக வைக்கிறோம். ஏன்னா கஸ்டமர் சில பேர் கேட்பாங்க, எங்கே கழட்டினதெல்லாம் எங்கேன்னு கேட்பாங்க. அதனால் அவர் டிவிலேருந்து கழட்டின பொருள் ஃபுல்லாக சைடில் வச்சுட்டேன். டிஸ்பிளே, அந்த ரிஃப்ளெக்ட் ரிஃப்ளெக்டர் ஷீட்டு எல்லாமே மொத்தமாக வச்சுட்டு நம்மகிட்ட இருக்க ஸ்டாக்கில் பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கிற ஸ்டாக்கில் தான் எடுத்து இந்த டிவி செட் பண்ண போகிறோம். அதாவது ரிஃப்ளெக்டர் ஷீட்டு மட்டும் கிடையாது, பிரேமும் நம்மகிட்ட இருக்குது, பேக் லைட்டு ஷீட்டு எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு டெக்னீஷியனாக சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் பழைய டிவி நல்ல டிவியாக இருந்தாக்கா அதில் வந்து கழட்டி வச்சிங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்பிளே மாற்ற சொல்லி சில டிவி வரும். அவர் சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, ரேட் அதிகமாக இருக்குதுன்னு டிவியை வந்து வேணாம்னு சொல்லுவாங்க. அந்த டிவி நம்ம ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்கி வச்சுக்க வேண்டியதான், நம்மளுக்கு யூஸ் ஆகும் இதே மாதிரி மாற்றும் பொழுது. இப்போ இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஸ்டாக் வச்சுருந்தேன் ஷீட்டு மாற்றிட்டேன். ஷீட்டு மாற்றிட்டு டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா அதே டிஸ்பிளே தான் போட போகிறேன். அதாவது எஃப் செவன்ட்டி மாடல் தான் இருந்தது, நானும் எஃப் செவன்ட்டி மாடல் தான் போடுறேன். அதாவது எஃப் செவன்ட்டி மாடலில் பார்த்தீங்கன்னா டீகான் போர்டு இருக்காது. டீகான் போர்டு நம்ம தனியாக தான் வைக்கணும். இந்த டிவியில் ஆல்ரெடி டீகான் இருந்ததுனால இதே டீகான் ஒர்க் ஆகும். அதனால் நான் தனியாக எக்ஸ்ட்ராலாம் மாற்றலை. இது ஒரிஜினல் அந்த டிவியில் என்ன டிஸ்பிளே இருந்தோ அதே டிஸ்பிளே தான் போடுறேன். இப்போ பாருங்கள், மதர் போர்டு கீழே பார்த்தீங்கன்னா டீக்கன் தனியாக இருக்குது. நான் தனியாக வந்து பழைய டீக்கனை வச்சு இதில் வந்து எஃப்எஃப்சி செட் பண்ணிவிட்டு இந்த டீக்கானும் வித்து ஸ்கேலர் போர்டு, அதாவது ஆடாத அளவுக்கு டேப்பு போட்டு கரெக்டாக ஒட்டிட்டேன். இதே வந்து நீங்கள் வேறு டிஸ்பிளே மாற்றிருந்தீங்கன்னா, அதாவது எல்ஜியோ வேறு ஏதாவது டிஸ்பிளே மாற்றிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சர்வீஸ் மேனில் போயிட்டு அதை வந்து மேப்பிங் ப்ராப்ளம், மிரரிங் ப்ராப்ளம் சரி பண்ணணும். இப்போ ஒரிஜினல் டிஸ்பிளே அப்படியே போட்டதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. டிவி வந்து நம்ம டிஸ்பிளே செட் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக எந்த ஒரு செட்டிங் போகாமல் ஆட்டோ டிவி ஆன் ஆகிடுது. டிவியில் வந்து நான் எந்த செட்டப்பும் பண்ணல. அதாவது நீங்கள் வேறு டிஸ்பிளே போட்டால் மட்டும்தான் நம்ம ஆல்ட்ரு பண்ணணும். அதே டிஸ்பிளே போட்டதுனால டிவி எந்த பிரச்சனையும் கிடையாது. இதே நீங்கள் வேறு டிஸ்பிளே போட்டிருந்தீங்கன்னா சர்வீஸ் மெனு ஓப்பனே பண்ண முடியாது. சில சைனா டிவியில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் மெனு கோடு வந்து மாறி மாறி வரும். அதனால் ஓப்பன் பண்ண முடியாது. சப்போஸ் சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணாலும் மிரரிங் மாற்ற முடியாது. ஏன்னா சில டிவியில் வந்து சாஃப்ட்வேர் போட்டால் தான் மாற்ற முடியும். அதனால் ரிஸ்க்கு தேவையில்லைனாக்கா நம்ம அதே டிஸ்பிளே தான் வாங்கி போடணும். ஸோ இதே வேறு டிவியாக இருந்தாலோ இல்லை ஒரு சாம்சங்கோ இல்லை ஒரு எல்ஜி டிவி இல்லைனா சைனா டிவி சாதா டிவி இருந்தால் கண்டிப்பாக நம்ம எந்த டிஸ்பிளேலும் மாற்றி போடலாம். மாற்றி போடணும்னு சர்வீஸ் மெனுவில் போயிட்டு சரி பண்ணி கொடுத்துருக்கலாம். இது வந்து புது புது மாடல் புது புது கம்பெனியில் வரதுனால நம்ம வந்து எல்லா சர்வீஸ் மெனு கூட நம்மளுக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதே டிஸ்பிளே போட்டு ஈஸியாக வேலை முடிக்க பாருங்கள். இப்போ இந்த டிவியை வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். கஸ்டமர் வந்து பார்த்துட்டு டிவி வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாரு. அதனால் எப்பயுமே வந்து ஒரு வயசானவங்க தெரியாதவங்க டிவி வந்து ரிப்பேர் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நாம் இங்கே டோட்டலாக செக் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு எடுத்து போயிட்ட பிறகு படம் சின்னதாக வருதுங்க, படம் பிரைட்டாக வருதுங்கன்னு எதனா ஒரு குறை சொல்லுவாங்க, நம்ம டென்ஷனாக இருக்கும். இந்த கஸ்டமரும் வீட்டுக்கு போயிட்டு படம் வந்து சின்னதாக தெரியுது, அதாவது மேலே கருப்பாகுது கீழே கருப்பாகுது, படம் ஃபுல்லாக தெரியலன்னு சொல்லியிருந்தார். நான் வீட்டுக்கே போயிட்டு ஒரு நியூஸ் சேனலை வச்சு காமிச்சேன். அதுக்கப்புறம் பழைய படத்தை வச்சு காமிச்சேன். எப்பயுமே பழைய படத்தை வந்து தான் ஃபுல் ஸ்க்ரீனில் தெரியும். இப்போ லேட்டஸ்ட்டாக வர படம் நாடகம்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஸ்க்ரீனில் தான் போகும். இது வந்து ஏற்கனவே கஸ்டமர் பார்த்துருப்பார். இருந்தாலும் ஒரு மன பிராந்தில் இது மாதிரி வந்து டிவி சரி பண்ணல, ஏதோ சம்திங் பண்ணிட்டாங்கன்றது பயந்துன்னு நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தார். வீட்டிலே போயிட்டு இது மாதிரி நான் சினிமாஸ்கோப் பிக்சர்லேருந்து வேறு சேனலை மாற்றி காமிச்சு செட் பண்ணிட்டு வந்துட்டேன். இது மாதிரி பிரச்சனை வந்து ஏகப்பட்ட மெக்கானிக் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. இது மாதிரி பிரச்சனை உங்களுக்கு ஏதாவது வந்திருந்தால் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிங்க. நன்றி. poojiga electronics.